நீங்கள் iOS twenty six point one update பண்ணி முடிச்சக்கப்புறம் பக் ஏதாவது சால்வ் ஆச்சா அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா புதுசாக நமக்கு ரெண்டு மூணு பக் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ஆயிருக்கு. நம்ம கீபோர்டில் டைப் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு லெட்டர் ப்ரெஸ் பண்ணால் அது ஒரு லெட்டர் வந்து பார்த்தா தனியாக வந்து விழுகுது. இது எனக்கு மட்டும் தான் ப்ராப்ளம்னு சொல்லி பார்த்தா அப்படி இல்லை, எல்லாத்துக்குமே இந்த ப்ராப்ளம் இருந்திருக்கு. ஸோ ரீசெண்டாக பீம் ஒரு வீடியோ போட்டாங்க, அந்த வீடியோ கூட இதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஒரு பக் வந்து நோட்டீஸ் பண்ணியிருந்தோம். ஸோ வாட்ஸ்அப்பில் இப்போ நமக்கு ஒரு மெசேஜ் வருது, அது ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் டைப் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் ஆயிருது. ஒரு சில டைம் நம்ம மேலே ஸ்வைப் பண்ணால் வந்து காட்டுது, ஒரு சில டைம் மேலே ஸ்வைப் பண்ணால் நமக்கு வரவே மாட்டேங்குது, ஜஸ்ட் அந்த இடத்துல ஹேங் ஆயிருது. தென் நம்ம வாட்ஸ்அப் க்ளோஸ் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா திரும்ப காட்டுது. தென் அதுக்கப்புறம் ட்ராக் இன் டெக் அவர் கூட நமக்கு ஒரு பக் வந்து நோட்டீஸ் பண்ணி சொல்லியிருந்தாரு. அதாவது அவர் ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா ட்விட்டர் எக்ஸ் ஆப் இன்ஸ்டால் பண்ணியிருக்காரு, அந்த ஆப்போட ஐக்கான வந்து பார்த்தீங்கன்னா காட்டவே இல்லை, ஜஸ்ட் ஏதோ ஒயிட் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா காட்டுது. தென் அதுக்கப்புறம் ஃபோன் ரீஸ்டார்ட் பண்ணி அவருக்கு அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகலை. அதுக்கப்புறம் ஒரு ஆப் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு திரும்பி இன்ஸ்டால் பண்ணும்போது வந்து பார்த்தா ப்ராப்ளம் சால்வ் ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய பக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ iOS twenty six point ஒன்ல வந்து பார்க்க முடியுது. நீங்கள் iOS twenty six point one use பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பக் ஃபேஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.